இந்த வக்ஃபு திருத்த சட்டம் உங்களுக்கு நாங்கள் ஒரு பத்திரிகை குறிப்பை கொடுத்திருக்கின்றோம். அரசமைப்பு சட்டத்தினுடைய பல்வேறு உரிமைகளுக்கு எதிராக இந்த சட்டம் அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த சட்டம் பாரபட்சமான ஒரு சட்டமாகவும் விளங்குகிறது. நேற்றைய தினம் கூட உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பாக அனைத்திந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியமும் இன்னும் பல இயக்கங்கள் அமைப்புகள் தொடுத்த வழக்கிலே விவாதங்கள் நடைபெற்றது. அப்போது ஒன்றிய அரசின் சார்பாக ஆஜரான சொலிசிஸ்டர் ஜெனரல் துஷார் மேத்தா, வக்ஃபு என்பது மார்க்கத்தின், அதாவது இஸ்லாத்தின் ஒரு பகுதி அல்ல, அதாவது சேரிட்டி, தர்மம் என்பது எந்த ஒரு மதத்தினுடைய ஒரு பகுதி அல்ல என்ற ஒரு வாதத்தை முன்வைத்திருக்கிறார். இதை பார்த்தபோது எங்களுக்கெல்லாம் வேடிக்கையாக இருந்தது. சரியான புரிதல் இல்லாமல் பாரபட்சமாக ஒன்றிய அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞர் வாதித்திருக்கிறார். காரணம், முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும், இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் தர்மம் என்பது மார்க்கத்தின் கட்டாய கடமைகளில் ஒன்றாக இருக்கின்றது. எப்படி ஒரு முஸ்லீம் ஒரு நாளைக்கு ஐந்து வேளை தொழுக வேண்டுமோ, அதே போல ஒரு முஸ்லீம் ரமலான் மாதத்துல முப்பது நாள் நோன்பு இருக்க வேண்டுமோ, உடல் நலமும் பண வசதியும் இருந்தால் ஆயுளில் ஒரு முறை மக்காவில் இருக்கக்கூடிய ஹஜ்ஜுக்கு புனித யாத்திரை செல்ல வேண்டுமோ, அதே போன்று ஒருவருடைய செல்வத்திலிருந்து அது ஒரு குறிப்பிட்ட அளவை மிகமா மிகையாக அந்த செல்வம் அவரிடம் குவிந்து இருக்கும் போது அதில் இரண்டரை விழுக்காடு ஏழைகளுக்கு தர்மம் அளிக்க வேண்டும். அதற்கு பேர் தான் ஜக்காத். எனவே இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளில் ஒன்று ஜக்காத். அந்த ஜக்காத்தினுடைய அடிப்படையில இந்த வக்ஃபுகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையிலே சொல்ல வேண்டும் என்றால், ஏதோ வக்ஃபு என்பது சென்ற நூற்றாண்டுல இந்தியாவில் உருவாக்கப்பட்டுச்சு அல்லது இந்த நூற்றாண்டுல இந்தியாவில் உருவாக்கப்பட்டுச்சு என்பது அல்ல. நபிகளார் காலத்திலேயே வக்ஃபு உருவாக்கப்பட்டிருக்கிறது. எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால், நபிகளார் அவர்கள் தன்னுடைய தோழர் உஸ்மான் அவர்களை அழைத்து, ரோமா என்ற ஒரு கிணறு இருக்கின்றது, அந்த கிணறுல மக்கள் குடிநீரை எடுத்து பயன்படுத்தி வருகிறார்கள். அது உஸ்மான் அவர்களுக்கு சொந்தமான கிணறாக இருந்தது.
இதை நீங்கள் மக்களுக்கு அர்ப்பணிப்பு செய்து விடுங்கள். வக்ஃபு என்றால் அர்ப்பணிப்பு செய்வது. இப்படி அர்ப்பணிப்பு செய்த பிறகு அந்த சொத்து இறைவனுக்கு சொந்தமானதாகி விடுகிறது. உங்கள் வாரிசுகளோ அல்லது வேறு யாரோ அதை உரிமை கொண்டாட முடியாது. அது மட்டும் அல்லாமல் அந்த சொத்தை வேறு யாருக்கும் மாற்றவும் முடியாது என்று சொன்னார்கள். ஆக இப்படிதான் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் வக்ஃபு என்பது நபிகளாருடைய காலத்திலேயே உருவாக்கப்பட்ட ஒரு அறக்கட்டளையாக, அறக்குடையாக இருக்கிறது. அடுத்து பரவலாக என்ன கருத்து நிலவுகிறது என்றால், இந்த வக்ஃபு என்பது ஏதோ முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் பயன் தரக்கூடிய ஒன்று என்று நினைக்கிறார்கள். இல்லை, பள்ளிவாசல்களாக இருக்கட்டும் அல்லது இஸ்லாமிய கல்வியை போதிக்கக்கூடிய மதரசாக்களாக இருக்கட்டும் அல்லது தர்காக்களாக இருக்கட்டும், இவை மட்டுமல்ல வக்ஃபு. ஏராளமான மக்களுக்கு பலன் தரக்கூடிய கல்வி நிறுவனங்கள் வக்ஃபு நிறுவனங்களாக இருக்கின்றது. தமிழ்நாட்டிலேயே மதுரையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் வக்ஃபு கல்லூரின்னு ஒரு கல்லூரியே இருக்கின்றது. அந்த கல்லூரியில் இன்றைய அளவில் படிக்கக்கூடிய மாணவர்களில் பெரும்பாலானோர் முஸ்லிம்கள் இல்லை. அதே போல் அதிராம்பட்டினத்தில் காதர் மொய்தீன் கல்லூரி என்று ஒரு கல்லூரி இருக்கின்றது. அந்த கல்லூரியும் ஒரு வக்ஃபு கல்லூரி தான். அதிலும் கூட படிக்கக்கூடிய படித்த மாணவர்களில் பெரும்பான்மையான முஸ்லிம் அல்லாதார்களாக தான் இருக்கிறார்கள். உத்தமபாளையத்தில் காதர் மொய்தீன் கௌதியா கல்லூரி என்று ஒரு கல்லூரி இருக்கின்றது. அந்த கல்லூரியும் கூட ஒரு வக்ஃபு தான். இப்படியே அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆக வக்ஃபு என்பது வெறும் முஸ்லிம்களுடைய பயன்பாட்டுக்கு மட்டுமல்ல, அனைத்து தரப்பினர்களுடைய பயன்பாட்டுக்கும் செய்யப்படக்கூடிய ஒரு அறக்கட்டளை. ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்ற இந்த, அதாவது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் அர்த்த ராத்திரியில நிறைவேற்றப்பட்ட இந்த வக்ஃபு திருத்த சட்டம் அரசமைப்பு சட்டம் தந்திருக்கின்ற பல உரிமைகளை அபகரிக்கின்றது. ஒரு சொத்தை அது நீண்ட கால பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலாக இருக்கலாம் அல்லது வேறொரு வக்ஃபு நிறுவனமாக இருக்கலாம். அது பயன்பாட்டின் காரணமாக காலங்காலமாக அது வக்ஃபாக இருக்கலாம். இப்போது என்ன சொல்கிறார்கள் என்றால், அத்துணை வக்ஃபுகளும் ஒன்றிய அரசு உருவாக்கக்கூடிய ஒரு போர்ட்டல்ல அதை மீள் பதிவு செய்ய வேண்டும், ஆவணங்களோடு பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார்கள். ஆவணங்களோடு பதிவு பதிவு செய்வதற்கு எந்த ஆவணங்களும் இருக்காது. இது வெறும் பள்ளிவாசல்களுக்கு மட்டுமல்ல, நம்ம ஊர்ல பாரம்பரியமாக பன்னெண்டு காலமாக இருக்கக்கூடிய கோயில்களாக இருக்கட்டும் அல்லது தேவாலயங்களாக இருக்கட்டும், எதுக்குமே நீங்க ஆவணம் கேட்டீங்கன்னா ஆவணம் இருக்காது. இது போன்ற வழிபாட்டு தலங்களை, முஸ்லிம்களுடைய பள்ளிவாசல்களை அபகரிக்க வேண்டும் என்ற கெட்ட நோக்கத்தோடு இந்த வக்ஃபு திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது என்று நான் சொன்னால் அது மிகையாகாது. இந்த வக்ஃபு சட்டம் வந்து ஒரு ஸ்பெஷல் ஆக்ட், ஒரு சிறப்பு சட்டம். இந்த சிறப்பு சட்டங்களுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா மற்ற சிறப்பு சட்டங்களுக்கெல்லாம் லிமிட்டேஷன் ஆக்ட், கால வரைமுறை சட்டம் பொருந்தாது. எப்ப வேண்டுமென்றாலும் அது தொடர்பான ஒரு பிரச்சனையில வழக்கு தொடுக்கலாம். ஆனால் இந்த திருத்த சட்டத்துல அந்த லிமிட்டேஷன் ஆக்டை வந்து வக்ஃபு திருத்த வக்ஃபு சட்டத்துக்கு பொருந்தாது என்று திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படி அதே அதுல பெரிய ஒரு வேடிக்கை என்னன்னா, மத்திய வக்ஃபு கவுன்சில்லையும் மாநில வக்ஃபு கவுன்சில்லையும் முஸ்லீம் அல்லாதார்களை உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும் என்று இந்த சட்டம் சொல்கிறது. சரி, சேர்ப்போம். அதே நேரத்துல இதுவரைக்கும் வக்ஃபுக்கு முஸ்லீம் அல்லாதார்கள் தானமாக வழங்கலாம் என்று இருந்த அந்த விதிமுறையை தூக்கிவிட்டார்கள். ஏராளமான முஸ்லீம் அல்லாதார்கள் வக்ஃபு செய்திருக்கின்றார்கள். முஸ்லீம்களால் பலன் பெற்றவர்கள், அந்த ஊர்ல இருக்கக்கூடியவங்க அங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கோ அல்லது ஒரு மதரசாவுக்கோ தானம் வழங்கியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலையும் அது இருக்கு. ஆனா இனி முஸ்லீம் அல்லாதார்கள் தானம் வழங்கக்கூடாது என்று இந்த சட்டத்தில கொண்டு வந்து விட்டு, ஆனால் முஸ்லீம் அல்லாதார்கள் உறுப்பினர்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்வது என்பது எவ்வளவு பாரபட்சமுடன் ஓர வஞ்சனையுடன் ஒன்றிய பாஜக அரசு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றது என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. எனவேதான் நாடு முழுவதும் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து தொடர்ச்சியாக மூன்று மாதங்கள் அனைத்து இந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியத்தின் சார்பாக பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு விழிப்புணர்வு கூட்டங்கள், அதே போல பல்வேறு நிகழ்ச்சிகள் திட்டமிடப்பட்டிருக்கின்றது. நம்முடைய தமிழ்நாட்டிலே வருகின்ற ஜூன் பதிமூன்றாம் தேதி சென்னையில, தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தவிருக்கிறோம். சென்னையில மட்டுமல்ல, கோவையில, மதுரையில, திருச்சியில, திருநெல்வேலியில, வாணியம்பாடியிலையும் இந்த பொதுக்கூட்டம் நடைபெறவிருக்கின்றது. இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை நாடாளுமன்றத்துல பாஜகவும் அதுடன் சேர்ந்த வெகு சில வெகு சில கட்சிகள் மட்டும்தான் எதிர்த்தார்கள். பெரும்பாலும் காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம், இடதுசாரி கட்சிகள், திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் இந்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் அது கொண்டு வரப்பட்ட போது மக்களவையிலும் எதிர்த்திருக்கிறார்கள், மாநிலங்களவையிலும் எதிர்த்திருக்கிறார்கள். அந்த கட்சிகளுடைய தலைவர்கள் எல்லாம் கூட இந்த சேவ் வக்ஃப் சேவ் கான்ஸ்டிடியூஷன், வக்ஃபை காப்பாற்றுவோம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்ற இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கு கொள்ளவிருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து அவர்கள் வழியாக குடியரசுத் தலைவருக்கு எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடிய மகஜர்களை நாங்கள் அனுப்பவிருக்கின்றோம். அதே போல் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், வட்டமேஜை மாநாடு இது தொடர்பாக பலதரப்பட்டவர்களுடன் நடத்தவிருக்கின்றோம். இந்த இந்த நிகழ்வுகள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் save Waqf save constitution movement, வக்ஃபை காப்பாற்றுவோம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் இயக்கத்தின் சார்பாக நடைபெறவிருக்கிறது. எல்லா எல்லா பிற சமய தலைவர்கள், அரசியல் கட்சிகள், சிந்தனையாளர்கள் அனைவரையும் இதில் இணைத்து அவர்களுக்கு அவர்களுடைய ஒத்துழைப்பையும் ஒத்தாசையும் பெற்று இந்த வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிரான ஒரு பெரிய இயக்கத்தை நாங்கள் நடத்தவிருக்கிறோம்.
எல்லாத்தையும் சேர்த்து
இது வக்ஃபை காப்பாற்றுவதற்காக வேண்டி மட்டும் நடத்தப்படக்கூடிய ஒரு இயக்கம் இல்லை, அது முதன்மையானது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அரசமைப்பு சட்டம், இந்தியா ஒரு மதசார்பற்ற ஜனநாயக நாடு, அந்த மதசார்பற்ற நாடு இங்கே வாழக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும், சிறுபான்மை மக்கள் உள்பட பலருக்கும் தந்திருக்கக்கூடிய உரிமைகளை எல்லாம் பறிக்கக்கூடிய ஒரு சட்டம் ஏற்றப்பட்டிருக்கிறது. எனவேதான் அதை எதிர்த்து இந்த போராட்டம் நடைபெறவிருக்கிறது.
மாணவர் அணி, இளைஞர் அணி,
என்ன கொஸ்டின் தான் சொல்லிட்டாரா? சரி.
சார், இந்த மாநாடுக்கு யாரெல்லாம் அழைச்சிருக்கீங்க சார்?
மாநாட்டுக்கு நான் சொன்ன மாதிரி நாடாளுமன்றத்தில் நிலைப்பாடு எடுத்த காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம், இடதுசாரி கட்சிகள், இப்படி எங்கள் எல்லா நட்பு கட்சி மிக யாருங்கிறது அந்த நெருங்கும் போது தெரியும்.
மகளிர், ஆ
எல்லாரும் எல்லாரும்.
ஃபாத்திமா முசஃபர் இருக்காங்க. இந்த வக்ஃபு சேவ் வக்ஃப் சேவ் கான்ஸ்டிடியூஷனுடைய அந்த குழுவினுடைய கன்வீனர் இப்னு சௌதுனா, அதனுடைய கோ கன்வீனர்களில் ஒருவர் நம்முடைய சென்னை மான மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர் சகோதரி ஃபாத்திமா முசஃபர் அவர்கள்.
waqfboard மெம்பர்.